தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவருமான விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தினுடைய டிவிகேனுடைய மிகப்பெரிய ஒரு மாநாடாகவும் இதுவரை அரசியல் வரலாறு இந்திய தமிழக அரசியல் வரலாற்றில் நடந்த மிக பிரம்மாண்டமான
நம்ம தமிழ்நாட்டு மீனவர்கள் கிட்டத்தட்ட ஒரு எட்நூறு பேருக்கு மேல இலங்கை கடற்படையால தாக்கி அழிக்கப்பட்டிருக்கிறாங்க. அதை கண்டிக்கிறதுக்காக உங்களை பெருசா எதுவும் செய்ய சொல்லல, சின்னதா ஒன்னே ஒண்ணு மட்டும் செஞ்சு கொடுங்க. இனிமேலாச்சும் எங்களுடைய மீனவர்கள் பாதுகாப்பா இருக்கிறதுக்காக இந்த கச்சத்தீவை இலங்கை கிட்ட இருந்து மீட்டு கொடுத்துருங்க, அது போதும்.
அதோட இலங்கை பத்தி அவர் பேசின விஷயம் என்னன்னா, நான் வந்து வெளிப்படையா நான் பேசுறேன், எங்களுடைய ஆட்சிக்கு வந்தா கச்சத்தீவு எங்களுக்கு வந்து திரும்ப கிடைக்கணும்.
අනිවාර්යයෙන් රනිල් වික්‍රමසිංහව අත්අඩංගුවට ගන්නවා, නැත්තම් මම මේ channel එක කරන එක නවත්තනවා. දැන් මාර කතාවක් ඒක. ඒ කියන්නේ මේ රටේ මහේස්ත්‍රාත්වරුන්ට වැඩ කරන්න ඒ කරන බලපෑමක් මේ තියෙන්නේ. ඇත්තටම නීතියට කරන බලපෑමක්.
ஆனா இன்னைக்கு அந்த மாநாடுகளை வந்து பார்க்கும்பொழுது ஸ்ரீலங்காவில் எப்படி ஒரு அறகலையை வந்து ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு அனுரகுமார திசாநாயக்க அப்படிங்கிற ஒருத்தருக்கு பின்பாக பல இளைஞர்கள் வந்து நின்னாங்களோ அதே மாதிரி தான்.
மக்கள் அரசியல் என்ற அந்த சவுக்க கையில் எடுக்கலாமா? யாருக்கு எதிரானு தானே கேக்குறீங்க, வேற யாரு? மறைமுக உறவுக்காரர்களான பாசிச பாஜகவும் பாய்சன் திமுகவும் தான்.
அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோன், welcome to C G C talk show. This is me Fathima Rinosa. Tamil Nadu சட்டமன்ற தேர்தலுக்கு இப்போவே தயாராகிட்டாரு நடிகரும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவருமான விஜய் அவர்கள். விஜய் அவர்களினுடைய மாநில மாநாடு, ரெண்டாவது மிகப்பெரிய மாநில மாநாடு வந்து இன்னைக்கு மதுரையில இருபத்தி ஓராம் தேதி மதுரை தூத்துக்குடி நெடுஞ்சாலையில் இருக்கக்கூடிய பாரபத்தி அப்படிங்கிற ஒரு ஒரு நிலத்துல தான் நடந்திருக்கு. ஒரு ஏரியால கிட்டத்தட்ட ஐநூறு ஏக்கர்கள் பரப்பளவு கொண்ட அந்த காணியில வந்து இருநூத்தி ஐம்பது ஏக்கர் பரப்பளவு கொண்ட இடத்துல மாநாட்டுக்காக வந்து அவங்க ஒதுக்கி இருந்திருக்காங்க. கிட்டத்தட்ட இன்னைக்கு நடந்த அந்த மாநாடு பத்தி நான் கண்டிப்பா பேசி ஆகணும். இது இலங்கையோட கொஞ்சம் தொடர்புடையது. இலங்கைக்கும் சில விஷயங்கள் வந்து சொன்ன மாதிரி இருந்துச்சு இன்னைக்கு விஜய் அவர்கள். அதுல என்ன அப்படின்னா இருநூத்தி ஐம்பது ஏக்கர்ல மாநாடு நடந்துச்சு, முந்நூறு ஏக்கருக்கு வந்து கார் பார்க்கிங்க்கு வந்து செட்டப் பண்ணி வச்சிருந்தாங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இதுக்கு இடையில தமிழக வெற்றி கழகத்தினுடைய டிவிகேனுடைய மிகப்பெரிய ஒரு மாநாடாகவும் இதுவரை அரசியல் வரலாறு இந்திய தமிழக அரசியல் வரலாற்றில் நடந்த மிக பிரம்மாண்டமான ஒரு கான்ஃபரன்ஸ்ன்னு சொல்லலாம், ஒரு மாநாடு அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட பத்து லட்சம் பேர் வரைக்கும் எதிர்பார்த்தாங்களாமா. ஆனா எனக்கு கிடைச்ச தகவலின் அடிப்படையில் ஒரு ரெண்டரை லட்சம் பேர் வரைக்குமே கலந்துகிட்டதாக சொல்லப்படுது. இல்லைன்னா அதுக்கும் மேல வந்து கலந்துகிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இதுல வந்து கட்சியினுடைய தொண்டர்கள் அமர்வதற்காக பச்சை கம்பளத்துல வந்து விரிச்சு அதுல கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் சேர் வந்து போட்டிருந்தாங்களாம். சிவப்பு கம்பளங்கள் விரித்து விஐபிக்களுக்காக முந்நூறு சேர்கள் வந்து போட்டிருந்தாங்களாம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அடுத்த வருஷம் வரப்போற ஏப்ரல்ல வரப்போற இந்த தேர்தலில் மிகப்பெரிய ஒரு கட்சியாக இருக்குது டிஎம்கே கட்சி. ஏற்கனவே தமிழக முதலமைச்சராக மு க ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறாங்க.
அவருக்கு மிகப்பெரிய ஒரு போட்டியாக விஜய் அவர்கள் இருக்க போறாங்க அப்படிங்கிறது தான். இப்ப நிறைய பேர் சொல்ற விஷயம் என்னன்னா, விஜய் அவர்கள் வரலனாலும் வரலனாலும் வந்து எதிர்கட்சியாக வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு. ஆனா இன்னைக்கு அந்த மாநாடுகளை வந்து பார்க்கும்பொழுது ஸ்ரீலங்காவில எப்படி ஒரு அரகலையை வந்து ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு அனுரகுமார திசாநாயக்க அப்படிங்கிற ஒருத்தருக்கு பின்பாக பல இளைஞர்கள் வந்து நின்னாலோ அதே மாதிரி தான் சேம் சேம் அதே தான் இங்க நடந்த மாதிரியே தான் அங்கேயும் வந்து விஜய்க்கு பின்னாடி வந்து இளைஞர்களை வந்து அவர் கட்டி போட்டிருக்காரு அப்படின்னு வந்து சொல்லலாம். இதுக்கிடையில இன்னைக்கு மாநாட்டுக்கு வந்து விஜய் அவர்களுடைய தாய் தந்தையர்கள் வந்து வந்திருந்தாங்க. நிறைய விஷயங்கள் கவனிக்கக்கூடியதாக இருந்தது. என்ன இன்னைக்கு நேத்து இந்த மாநாடு நடப்பதற்கு முன்பாக அந்த இடங்கள் எல்லாம் வந்து போட்டோஸ் எடுத்து காமிச்சிருந்தாங்க. கொடிக்கம்பம் நாற்பது அடி உயரத்துல வந்து கொடிக்கம்பம் நட்டப்பட்டிருந்தது. அந்த கொடிக்கம்பம் ஆல்ரெடி ஒரு காருக்கு மேல விழுந்து நல்ல நேரம் காருக்குள்ள யாரும் இருக்கல, அந்த கார் டேமேஜ் ஆகி இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து கொடியங்க கொடியேற்றத்தோட ஒரு கலை நிகழ்ச்சியோட வந்து இந்த மாநாடு வந்து ஆரம்பமாகி இருந்தது. ஒரு மிகப்பெரிய மாநாடாக இருக்கிற பட்சத்துல விஜய் அவர்களுடைய மனைவி வந்து வரல அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருந்தது. மிக முக்கியமாக இந்த விழாவை, இந்த மாநாட்டை வந்து தொகுத்து வழங்கியிருந்தாரு ராஜ்மோகன் அவர்கள். ராஜ்மோகன் பத்தி நம்ம சொல்லவே வேண்டிய அவசியம் இல்லை. அவர் வந்து இந்தியா தான், ஆனாலும் வந்து இலங்கையில உள்ள மிக பிரபலமான வானொலியில கூட ஒர்க் பண்ணியிருந்தாரு. மிக புலம், அதாவது மிகப்பெரிய தமிழ் புலமை வாய்ந்தவர், தமிழ் அறிவு கொண்டவர் ராஜ்மோகன் அவர்கள். அவர் தான் அந்த நிகழ்ச்சியை வந்து, ஏன்னா அவர் கொள்கை பரப்பு செயலாளராக டி டிவி கே கட்சியில இருக்காரு அப்படிங்கிறது எனக்கு தெரியும். அவர் இந்த மாநாட்டை வந்து அழகாக சிறப்புற வந்து செஞ்சிருந்தார் அப்படின்னு சொல்லலாம். இல்ல விஜய் அவர்கள் வந்து பல விஷயங்களை வந்து பேசியிருந்தாங்க. இதுக்கு இடையில அவர் வந்து ஸ்டார்டிங்ல அவர் வந்து சொல்லியிருந்தார் என்னன்னா, இந்த காட்டுக்கு வந்து காட்டுல வந்து பல மிருகங்கள் இருக்கும், நரி இருக்கும், பூனை இருக்கும், ஓநாய் இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனா ராஜா வந்து சிங்கம் மட்டும்தான். சிங்கம் வந்து வேடிக்கை பார்க்கறதுக்கெல்லாம் வந்து வெளியே வராது, வேட்டையாடுறதுக்கு மட்டும்தான் வந்து வெளியே வரும். அதுக்குன்னு ஒரு பவுண்டரி வந்து வகுத்து வச்சிருந்தாலும் அது அந்த எல்லைக்கு அதுதான் ராஜா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் அவர் பேசியிருந்தாரு. அவர் வந்து திட்ட தெளிவா வந்து ஸ்டார்டிங்ல சொன்ன விஷயம் என்னன்னா, மதுரை மண்ணை பத்தி பேசியிருந்தாரு.
நம்ம அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி அட இவரெல்லாம் வரமாட்டாரியா, அவரே வரல, இவரே வரல, இவருங்க வர போறாரு அப்படின்ட்டு நிறைய பேர் ஜோசியம் சொன்னாங்க. அப்புறம் நம்ம கட்சியினுடைய பேர் அறிவிச்சதுக்கு அப்புறம் பேரு தானே அறிவிச்சிருக்கிறாரு, மக்கள் கிட்ட பேர் வாங்கணும்ல, அதெல்லாம் முடியாதுன்னாங்க. அப்புறம் ரொம்ப முக்கியமா மாநாடு, மாநாடுலாம் எவ்வளவு பெரிய விஷயம், அதெல்லாம் இவர் ஒத்தால எப்படி பண்ண முடியும், சும்மா பக்கத்துல புஸ்ஸி ஆனந்தை வச்சுக்கிட்டு மாநாடுல எப்படி நடத்தி காட்ட முடியும், அதெல்லாம் அவங்களால முடியாது. அப்புறம் மழை பெஞ்சிரும், மழை பெஞ்சு எல்லாத்தையும் கெடுத்துரும், ஏன் என் கூட இருக்கிறவங்களே கூட தான் சொன்னாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். இப்ப புதுசா ஒண்ணு சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. அது என்னடான்னா, ஆட்சியை பிடிக்கிறதெல்லாம் அவ்வளவு ஈஸி இல்லை இல்லையா. இப்ப அதெல்லாம் விட்டாங்க, இப்ப இங்க வந்துட்டாங்க. இவர் நேரா ஷூட்டிங்ல இருந்து வருவாரா, வந்து ஆட்சியை பிடிப்பாராம். அது எப்படி இவராலே முடியும்? அவராலே முடியல, இவராலே முடியல, அவருக்கு அத்தனை வருஷம் ஆச்சு, இவராலே எப்படி முடியும்ட்டு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் கூட்டம் எல்லாம் ஓகே தான், அது எப்படி ஓட்டா மாறும் அப்படின்றது இன்னொரு பக்கம். இப்படி கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம், பாடல்கள். அதனால இந்த அரசியல் ஆய்வாளர்களுக்கு நான் சொல்றதெல்லாம் ஒண்ணே ஒண்ணுதான், நல்லா கேட்டுக்கங்க. இந்த விஜய் ஏதோ இந்த பல லட்சம் பேர் கூட்டுற கூட்டத்துல மட்டுமே இருக்கிறாரு அப்படின்னு மட்டும் தப்பு கணக்கு போட்டாதீங்க. ஏன்னா நம்மளுடைய இந்த கூட்டம் வெறும் ஓட்டா மட்டும் இல்லைங்க, வரப்போற தேர்தலில் மக்கள் விரோத ஆட்சியாளர்களுக்கு நாம வைக்க போற வேட்டா.
நம்மளை கோட்டைக்கு அனுப்ப போற ரூட்டா இருக்க போதுன்னு சீக்கிரமாவே தெரிஞ்சுப்பீங்க. ஏன்னா கோடிக்கணக்கானவங்களோட ஹார்ட்லயும் வீட்லயும் ஏற்கனவே ஆல்ரெடி உயிரா உணர்வா உறவா இருக்கிறோம். நம்மளுடைய கனெக்ட் எல்லாம் வெறும் மக்களோட மட்டும்தான். நாம யாருன்னு அவங்களுக்கு தெரியும், அவங்க யாருன்னு நமக்கு தெரியும், நாமளும் நம்ம மக்களும் எப்படி இருக்கிறோம்னு எதிரிகளுக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் இந்த விஜய் எதுக்குப்பா வந்திருக்கிறாரு, இவர் என்ன புதுசா என்ன திட்டம்லாம் சொல்லிட்டாரு அப்படின்னு வேற நிறைய கேள்விகள் இந்த சொல்றேன், தெரிஞ்சுக்கோங்க. பெண் குழந்தைகள், பெண்கள் மற்றும் வயசானவங்களோட பாதுகாப்புல தான் நம்ம பிரையாரிட்டியே.
மதுரையிலோட வைகை ஆறு, அழகர் வந்து இறங்குறது, மதுரை மீனாட்சி அம்மன் பத்தி, ஜல்லிக்கட்டு, அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு பத்தி எல்லாம் பேசிட்டு அதுக்கப்புறம் வந்து அவர் இன்னொரு விஷயம் சொன்னாரு. மதுரையை சேர்ந்தவர் தான் நம்மளுடைய விஜயகாந்த் அவர்கள். அவர் கூட ஒரு கட்சியினுடைய தலைவராக இருந்தவர். விஜயகாந்த் அவர்களை வந்து நினைவுபடுத்திட்டு அதுக்கப்புறம் தான் அவர் மிக முக்கியமான விஷயத்துக்கு வந்தாரு. எனக்கு வந்து நான் வெளிப்படையாக தான் நான் பேசுவேன். நான் வந்து மார்க்கெட் இல்லாம வந்து அரசியலுக்கு வரல, எனக்கு மார்க்கெட் இருக்கு, அதனோட நான் வந்து அரசியலுக்கு வந்திருக்கேன். அதை தாண்டி என்னுடைய கட்சியினுடைய மிகப்பெரிய ஒரு அரசியல் எதிரி அப்படின்னு பார்க்கும் பொழுது நான் வந்து டிஎம்கே தான் நான் சொல்வேன். எங்களுடைய எங்களுடைய கட்சிக்கு எதிரான கொள்கைக்கு எதிராக இருக்கக்கூடிய கொள்கை எதிரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிஜேபியை வந்து நான் சொல்வேன் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் அவங்களுடைய கட்சி கொள்கை தொடர்பான ஒரு பாடல் வந்து வெளியிடப்பட்டது. அழகான வரிகள் உள்ள பாடல்களாக இருந்தது விஜய் அவர்களினுடைய அந்த இது. அது அவர் தான் படிச்சிருப்பார் போல. அங்க நிறைய பேர் வந்து கலந்துகிட்டு இருந்தாங்க. இளைஞர்கள் தான் அதிகமாக வந்து கலந்துகிட்டு இருந்ததை காணக்கூடியதாக இருந்தது. இதுக்கு இடையில அவர் சொன்ன விஷயம் என்னன்னா, ஆஹ் தமிழக முதலமைச்சர் டிஎம்கே குடும்பத்தை கொஞ்சம் இழுத்து விட்டு பேசியிருந்தாரு. அதோட இலங்கை பத்தி அவர் பேசின விஷயம் என்னன்னா, நான் வந்து வெளிப்படையா நான் பேசுறேன், எங்களுடைய ஆட்சிக்கு வந்தா கச்சதீவு எங்களுக்கு வந்து திரும்ப கிடைக்கணும், எங்களுடைய மீனவர்கள் வந்து அங்க போய் மீன் பிடிக்கப்படுறதுனால இலங்கை அரசினால வந்து அவங்க கைது செய்யப்படுறாங்க, அதெல்லாம் வந்து இல்லாமாக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு.
எதிர்காலம் வரும், என் கடமை வரும், இந்த கூட்டத்தின் ஆட்டத்தை ஒழிப்பேன். மக்கள் அரசியல் என்ற அந்த சவுக்க கையில் எடுக்கலாமா? யாருக்கு எதிரானு தானே கேக்குறீங்க, வேற யாரு? மறைமுக உறவுக்காரர்களான பாசிச பாஜகவும் பாய்சன் திமுகவும் தான். மாண்புமிகு பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்களே, மூணாவது முறையா ஒன்றியத்தோட ஆட்சி அதிகாரத்தை நீங்க தானே கையில வச்சிருக்கிறீங்க. இல்ல நாங்க தெரியாம தான் கேட்கிறோம், நீங்க ஆட்சிக்கு வந்தது ஒட்டுமொத்த மக்களுக்கும் நல்லது செய்யவா, இல்ல நம்மளோட இந்த இஸ்லாமிய நண்பர்களுக்கும் இஸ்லாமிய தோழர்களுக்கும் எதிராக சதி செய்யவா? மக்களுக்கு உங்ககிட்ட கேட்கறதுக்குன்னு ஏராளமான கேள்விகள் இருக்குது. அதனால அவங்க சார்பா அவங்கள ஒருத்தனா அவங்களோட ஒரு உண்மையான ஒரு பிரதிநிதியா உங்ககிட்ட சில கேள்விகள் கேட்கணும் மிஸ்டர் பிரைம் மினிஸ்டர் அவர்களே. நம்ம தமிழ்நாட்டு மீனவர்கள் கிட்டத்தட்ட ஒரு எட்நூறு பேருக்கு மேல இலங்கை கடற்படையால தாக்கி அழிக்கப்பட்டிருக்கிறாங்க. அதை கண்டிக்கிறதுக்காக உங்களை பெருசா எதுவும் செய்ய சொல்லல, சின்னதா ஒன்னே ஒண்ணு மட்டும் செஞ்சு கொடுங்க. இனிமேலாச்சும் எங்களுடைய மீனவர்கள் பாதுகாப்பா இருக்கிறதுக்காக இந்த கச்சத்தீவை இலங்கை கிட்ட இருந்து மீட்டு கொடுத்துருங்க, அது போதும்.
இப்ப நான் இந்த விஷயத்துல வந்து ஒரு விஷயம் வந்து திருத்தம் சொல்லணும் என்னன்னா, இலங்கை கடற்பகுதி ஸ்ரீ சி ஆஃப் ஸ்ரீலங்கா இந்த பகுதி கடற்பரப்பு பகுதியில வந்து இந்திய மீனவர்கள் எல்லை தாண்டி அவங்களுடைய எல்லையை தாண்டி தான் நம்ம எல்லைக்குள்ள வந்து மீன் பிடிக்கிறாங்க. இந்த பிரச்சனை அன்னைக்கே இருந்து அந்த கவர்மெண்ட்ல இருந்து கோட்டாபய மஹிந்த கவர்மெண்ட்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் நடந்துட்டு இருக்கிற ஒரு விஷயம். அதோட கச்சத்தீவு வந்து காங்கிரஸ் ஆட்சி காலத்துல நமக்கு வந்து ஒரு கிஃப்டா வந்து கொடுக்கப்பட்டது. அந்த கச்சத்தீவை வந்து எங்களுக்கு மீட்டு கொடுங்க, கச்சத்தீவை வந்து நாங்க மீட்போம் அப்படிங்கிற மாதிரி விஜய் அவர்கள் வந்து இன்னைக்கு அந்த மாநாட்டுல வந்து பேசினது மிகவும் வந்து இலங்கை நெட்டிசன்களால வந்து ரொம்ப அதாவது என்ன சொல்றது விமர்சிக்கப்பட்டிருக்கு. என்னடா இது இவர் இப்படி சொல்றாரு, வரக்கு வரத்துக்கு முன்னாடி இவர் இப்படி சொல்றாரு அப்படிங்கிற மாதிரி. மீனவர்கள் பத்தி பிரச்சனை பேசும்பொழுது வாண்டடா வந்து யாரையுமே வந்து அரெஸ்ட் பண்ணல, எல்லை தாண்டி வர்றவங்கள தான் அரெஸ்ட் பண்றாங்கன்றது ஃபர்ஸ்ட் விஜய் அவர்கள் வந்து இந்த இடத்துல வந்து புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான். இருநூத்தி முப்பத்தி நான்கு தேர்தல் தொகுதியில வந்து கிட்டத்தட்ட நூற்றி பதினெட்டுக்கு மேல எடுக்கணும். அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ரெண்டே ரெண்டு போட்டியாளர்கள் தான், எங்களுக்கும் டிவி கேக்கும் டிஎம்கேக்கும் மட்டும்தான் அந்த போட்டி அப்படிங்கறதை வந்து அவர் வெளிப்படையா சொன்னாரு. இன்னொரு விஷயம் சொன்னாரு, எங்களுடைய இஸ்லாமிய நண்பர்களுக்கு வந்து பிஜேபி அரசு என்ன என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கு அதெல்லாம் நாங்க பண்ண விட மாட்டோம், இஸ்லாமிய நண்பர்களுக்கு நாங்க வந்து தோள் கொடுப்போம் அப்படிங்கிற விஷயத்தையும், இந்த நீட் அப்படிங்கிற எக்ஸாமே வந்து வேண்டாம், அதை வந்து நாங்க வந்து இல்லாம பண்ணுவோம், தயவு செய்து பிரதமர் நரேந்திர மோடி அவர்களே இந்த நீட் எக்ஸாமை வந்து இல்லாம பண்ணுங்க அப்படிங்கிற விஷயம் உட்பட பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நீங்க நல்லா வந்து ஆட்சி செஞ்சிட்டு இருக்கீங்க, ரெண்டு மூணு தடவை ஆட்சி ஏறிட்டு இருக்கீங்க, இதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு அதெல்லாம் நடக்காது, நாங்க தமிழ்நாட்டுல வந்து எங்களுடைய ஆட்சி தான், அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சிஎம் வந்து அவர் தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி அவர் மறைமுகமாக பல விஷயங்களை வந்து விஜய் அவர்கள் வந்து இன்னைக்கு வந்து பேசியிருந்ததை பார்க்கக்கூடியதா இருந்துச்சு. பெண்களுக்கு ஆஹ் ஆட்சி எப்படி இருக்கும், இவங்களுடைய ஆட்சியில பெண்களுக்கு என்ன செய்ய போறாங்க, நெசவாளர்களுக்கு என்ன செய்ய போறாங்க, விவசாயிகளுக்கு வந்து என்ன செய்ய போறாங்க அப்படிங்கிறது எல்லாமே விஜய் அவர்கள் வந்து பேசியிருந்தாரு. விஜய் அவர்களுடைய இல்ல இன்னொரு விஷயம் என்னன்னா, விஜய் அவர்கள் வந்து கிட்டத்தட்ட முப்பது நிமிஷத்துக்கு மேல பேசியிருந்தாலும் அவர் பேசி உட்காரும் வரைக்குமே மேடையில சேர் போட்டு இருந்தவங்க யாருமே மேடையில அமர்ந்திருக்கல அப்படிங்கிறது மிக தெளிவான ஒரு விஷயமாக இருக்கு. இந்த மிகப்பெரிய ஒரு கூட்டத்தை வந்து பார்த்து டிஎம்கே அரசு என்ன வந்து அறிக்கை விட போகுது, என்ன அப்படி எப்படி ரியாக்ட் பண்ண போறாங்க, அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் வந்து எப்படி சூடு பிடிக்க போகுது, இது இப்ப இது இப்ப நீங்க யோசிங்க. விஜய் விஜய் அவர்கள் வந்து தமிழ்நாடுடைய தமிழ்நாட்டினுடைய சீஃப் மினிஸ்டர் ஆனார்னு வச்சுக்கங்களேன், ஒருவேளை சில சில விஷயங்களுக்கு அவர் இலங்கையை நோக்கி வரலாம், இந்த மீன்பிடி பிரச்சனைகள் பெருசாகலாம், கச்சதீவு பிரச்சனை பெருசாகலாம். என்னதான் கச்சதீவை வந்து திரும்ப கேட்கிற அப்படின்னாலும் தனியாக நிற்க முடியாது. மற்ற இன்னொரு விஷயம் சொன்னாரு, நாங்க எந்த ஒரு கட்சியோடையும் வந்து கூட்டணி அமைக்க மாட்டோம், தனியா தான் நிற்போம் அப்படிங்கிறத வந்து விஜய் அவர்கள் வந்து உறுதியாக சொல்லியிருந்தாங்க. ஊழல் அரசியலை வந்து நாங்க இல்லாம பண்ணுவோம். எனக்கு என்னமோ இன்னைக்கு விஜய் அவர்கள் எல்லாம் பேசும்பொழுது வந்து அனுரகுமார திசாநாயக் அவர்களினுடைய தமிழ் வெர்ஷன் எப்படி இருக்கும் அப்படி இருந்தது. சேம் அதே இளைஞர் அணி, அதே ரெட் கலரு, அதே மாதிரி கட்சி கிட்டத்தட்ட ஒரே கலரு, அதே மாதிரி ஒரு துருதுருப்பு அப்படியே இருந்தது. ஆனாலும் வந்து காலாகாலமாக டிஎம்கேக்கு கருணாநிதி அவர்களினுடைய சப்போர்ட்டர்ஸாக இருக்கக்கூடியவங்க இருப்பாங்க. ஆனாலும் இளைய தலைமுறை, இந்த ஜென்சி அப்படிங்கிற இந்த இளைய தலைமுறைகள், இந்த நைன்டீன் கிட்ஸ், இவங்க எல்லாமே வந்து எப்படி விஜய்க்கு சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறது மிக பெரிய ஒரு விஷயமாக இருக்கு. ஆனா விஜய் அவர்களுடைய ஸ்கிரிப்டாக இருக்கலாம், அவர் பேசினதாக இருக்கலாம், எல்லாமே வந்து இந்த சினிமாவை தாண்டி ஆஹ் ஒரு பேசுறதுக்கு ஒரு ஆற்றல் இருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். அவரினுடைய வருகை, அவரினுடைய வெற்றி, இல்லைன்னா அவர் எதிர்கட்சியா இருந்தாலோ இவரெல்லாம் வந்தாருன்னா நாம் தமிழர் கட்சி இல்லாம போகுமா, இல்லைன்னா நாம் தமிழர் கட்சி இவங்களோட வந்து கூட்டு சேருவாங்களா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வியும் இருக்கு. ஆனா இலங்கை அரசியலுக்கு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் விஜய் அவர்களினுடைய வருகை அப்படின்னு வந்து சொல்லலாம். இவர் பேசுனது எல்லாமே நான் ஷார்ட் வீடியோல ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயத்தை மாத்திரம் வந்து நான் வந்து போட்டிருக்கேன். அண்ட் அவர் நல்லா இருந்துச்சு, ஸ்பீச் வந்து கேட்கக்கூடியதாக இருந்துச்சு. பட் ரொம்ப பாடமாக்கி பேசியிருக்காரு, நிறைய பேரை கொஞ்சம் குத்தி காட்டி பேசியிருக்காரு, பிரைம் மினிஸ்டரை ஒத்தை கொத்தையா முன்னாடி வச்சு பேசியிருக்காரு, மு க ஸ்டாலின் குடும்பத்தை வந்து வெளுத்து வாங்கியிருக்காரு அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்படி இன்னைக்கு மதுரையில நடக்கக்கூடிய அந்த மாநாட்டுக்கு ஒரு பேர் வச்சிருந்தாங்க, வாகை சூடும் வரலாறு திரும்புகிறது அப்படிங்கிற மாதிரி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எங்களுடைய வரலாறு மாறும், இதுவரைக்கும் இல்லாத ஒரு அரசியல் வரலாறு வந்து தமிழ்நாட்டுல வந்து மாறப்போகுது அப்படிங்கிறத விஜய் அவர்கள் வந்து தெளிவாக வந்து இன்னைக்கு இது பண்ணியிருந்தாங்க. நான் அந்த போட்டோஸ் எல்லாம் காமிக்கிறேன். கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு இப்ப லட்சக்கணக்கானவர்கள் எப்படி வந்து அவ்வளோ இதுல அது இந்த டாய்லெட் வசதிகள்லாம் செஞ்சு கொடுத்திருந்தாங்க. நடமாடும் இந்த மொபைல் டாய்லெட் மெத்தட்னு சொல்லுவாங்க இல்லையா, அவசர டாய்லெட் வந்து மெத்தட் எல்லாமே ஐநூறுக்கும் மேற்பட்ட அந்த டாய்லெட் வசதிகள், பெரிய பெரிய லைட்ஸ், இருட்டானாலும் வந்து லைட்ஸ் வந்து போடுறதுக்கு ஆறு ஏழு மணி வாக்குல இந்த மாநாடு வந்து முடிஞ்சிருச்சு. ஆனாலும் மக்களுக்கு வந்து என்னென்ன தேவையோ, பெண்களுக்கு என்னென்ன தேவையோ பல விஷயங்களை வந்து அவர் செஞ்சு கொடுத்தாரு அப்படிங்கிறது, பல பவுன்சர்ஸோட அவர் வந்து வந்திருந்தாரு. இது எல்லாமே வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒரு சேஞ்ச் உருவாக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உங்ககிட்ட கேட்கிறேன். விஜய் அவர்களினுடைய வருகை, இப்ப அவர் வந்து எனக்கு தெரிஞ்சு இப்ப அவர் சொன்ன மாதிரி தான், எதுவுமே மார்க்கெட் இல்லாம, பட வாய்ப்புகள் இல்லாம, தோல்வியில இருந்து ஃப்ளப்பான படங்கள் கொடுத்துட்டு எதுவுமே இல்லாம வெறுங்கையோட நிக்கிற ஒரு ஆளா அவர் வரல. அவர் முழுக்க முழுக்க முப்பது முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு மேல சினிமாவில நடிச்சு அவரினுடைய அந்த பணத்தை சேர்த்து வச்சு எப்பயோ அரசியல் வரத்துக்கு இருபது வருஷம் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்பாக அவர் வந்து ஆஹ் திட்டங்கள் தீட்டி கொஞ்சம் கொஞ்சமாக அரசியலுக்கு காலடி எடுத்து வச்சு அவர் உழைச்ச பணத்தை வச்சு அந்த அரசியலை வந்து செய்யறாரு அப்படின்னும் பொழுது அது ஒரு நல்ல விஷயம் தான். யாருடைய பணமும் இல்லாம படிச்ச மாணவர்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறது அப்படின்னும் பொழுது ஒரு இது ஒரு நல்ல இனிஷியேட்டிவ் அப்படின்னு தான் நான் சொல்வேன். நடிகராக தாண்டி விஜய் அவர்களுடைய கொள்கைகள் வந்து நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய விஷயம். இதுவரைக்கும் ஒரு நடிகராக இருக்கக்கூடிய விஜய் வந்து இதுக்கப்புறம் சிஎம் சீட்ல உட்காருவாரா, இப்படி பல கேள்விகள் வந்து இருக்கு. தோத்தா என்ன நடக்கும், திரும்ப சினிமாவுக்கே போவாரா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய விஷயம். பொலிட்டிக்ஸுக்குள்ள வந்தா நீ அது அந்த பொலிட்டிக்ஸ் அப்படி போதை அப்படிங்கிறது வந்து நம்மளை விடாது, அது தொடர்ந்தே இருக்க வைக்கும் இல்லையா? இது வந்து இன்னைக்கு நடந்த ஒரு விஷயமாக இருக்குது. இலங்கை விஷயத்துக்குள்ள நம்ம வந்தோம் அப்படின்னா இன்னைக்கு வந்து சோசியல் மீடியா ஃபுல்லாவே விஜய் பேசின அந்த ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் போட்டிருக்காங்க. கச்சதீவை திரும்ப எடுப்போம், மீனவர்களினுடைய பிரச்சனை பத்தி விஜய் பேசினது வந்து ஏதோ இலங்கை மேல கோவம் வச்சுட்டு இருக்கிற மாதிரி இருக்கு அப்படிங்கிற மாதிரி இது பண்ணியிருக்காங்க. பட் அந்த விஷயத்துல விஜய் கொஞ்சம் தெளிவா இருக்கணும் அப்படிங்கிறதான் இங்க மிக முக்கியமான விஷயமாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதோட வந்து பாத்தீங்கன்னா நேத்து அரெஸ்ட் ஆனாரு முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன். நம்ம ஸ்ரீலங்கா லோக்கல் நியூஸுக்குள்ள நம்ம இப்ப வருவோம். அவரை வந்து இப்ப ரிமாண்ட் பண்ணி வச்சிருக்காங்க. ரிமாண்ட் பண்ணி வச்சிருக்காங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் அவர் இருப்பாரு அப்படிங்கிறது மிக முக்கியமான விஷயம். அதுக்கப்புறம் நேற்று மனுஷ நாணயக்கார அவர்கள் வந்து நிதி குற்றப்புலனாய்வு திணைக்களம் எஃப்சிஐடிக்கு வந்து போயிருந்தாரு. அதே மாதிரி இன்னைக்கு வந்து நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க, இவர் உங்களுக்கு தெரியும் இல்லையா, பதுளை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர், புதிய ஜனநாயக முன்னணியினுடைய நல்லமா நல்லமான்னு கேட்டார் பாராளுமன்றத்தில் அனுரகுமார திசாநாயக்க அவர்களை பார்த்து. இவரை இன்னைக்கு கூப்பிட்டு வச்சு என்ன பண்ணிருக்காங்கன்னா, சொத்துக்கள் உங்ககிட்ட எவ்வளவு சொத்துக்கள் இருக்கு, எவ்வளவு சொத்து சேர்த்திருக்கீங்கன்னு போயிருக்காரு. இவரும் வெளியே வந்து இவர் ஒரு வார்த்தை சொன்னாரு, நான் அதை வந்து நான் உங்களுக்கு ஒளிபரப்ப விரும்பல. அவர் சொல்லியிருக்காரு, அடுத்தவங்க போடுற ட்ரௌசரு, அடுத்தவங்க போடுற உள்ளாடைகள் எல்லாம் போட்டு திரியிற நான் இல்லை, நான் சேர்த்து வச்சது என்கிட்ட இருக்கு, அதை நான் வந்து கணக்கு காட்டிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சாமர சம்பத் தசநாயக் அவர்கள் வந்து பேசியிருந்தாரு. அது ஒரு விஷயமாக வந்து போயிட்டு இருக்கிற டைம்ல
දැනටත් අපි කරනවා, අපි අනුන්ගෙන් ගන්න ඒ වුණාට හැබැයි අනුන්ගෙන් බෙල්ට්, අනුන්ගෙන් ඇඳුම්, අනුන්ගෙන් ජීවත් වෙලා අවුරුදු තිහක් උද්ඝෝෂණ කරලා උපවාස කරපු මිනිසුන්ට මේවට එන්න ඕනේ, අනුන්ගෙන්ම ජීවත් වෙනවා. ඒගොල්ලොන්ගෙන් මොනවත් අහන්නේ නැහැ. අපෙන් විතරයි ඒවා. කමන්නේ ඔහොම යන්.
ඔබ ඔබ- ඔබතුමාගේ කට වහන්නද හදන්නේ මේ කියන්නේ පාර්ලිමේන්තුව?
අයියෝ ඔය කටවල් වහන්න පුළුවන් දානේ මේවට ඇවිල්ලා.
ඒ කියන්නේ මේ ඔබ ඔබතුමා දැන් පාර්ලිමේන්තුවේ කට හඬක් නගනවනේ.
ඔව් ඉතින් හඳ නගනවා ඉතින්.
දිගටම හඬ නගනවද?
දැන් ඔබතුමාගේ හඬ නැති කරන්නද මේ හදන්නේ?
අයියෝ කවුද ඔය බය ඔවට? කවුද මල්ලි බය? යකුන්ට බය නම් සෝනේ ගෙවල් හදනවද? ඈ මේවට බය අපි යනවා නම් මේ මේ මේවට බය කටවල් වහන්න පුළුවන් නම් මේවට ඇවිල්ලා ගත්ත කියලා. ඉතින් වැඩකුත් නෑනේ අනිත් එක අරගත්තා කියලා.
ඒ ඒ
අරගත්තා කියලා මොනවද දාන්නද?
ඒ කියන්නේ ඔබතුමාගේ මේ පරිගැනීමද කරන්න හදන්නේ?
මගෙන් විතරක් නෙවෙයිනේ මේ ඉන්න ඔක්කොගෙම ගන්නවනේ. ඉතින් ඒක මට කියලා මේ විතරක් විශේෂයක් නෑ. ඉතින් ගත්තෙන් ගත්ත ගන්නවා උත්තර දෙනවා මේවා හොඳයි මේවා නිරාකරණය කරගන්න
දැන් අර ඊයේ වතු සංවර්ධන වතු සංවර්ධන මණ්ඩලයේ සභාපති ගැන කතා කරා විතරයි අද ඔබතුමා මේ.
මේ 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 වගේ.
නෑ.
இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த யூடியூபர் சுதா இருக்கார் இல்லையா, சுதந்த, அவர் வந்து நேற்று ஒரு விஷயம் வந்து யூடியூப்ல சொல்லியிருக்காரு. இப்ப நாளைக்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களை வந்து சிஐடிக்கு வர சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர்ல நான் சொன்னேன் இல்லையா, வெளிநாட்டு பயணம் மேற்கொண்டாங்க பத்து பேர், அது தொடர்பாக விசாரிக்கிறதுக்காக. அப்ப அவர் முன்கூட்டியே என்ன பண்ணியிருக்காருன்னா, யூடியூப்ல அவர் சொல்லியிருக்காரு, நாளைக்கு சிஐடிக்கு போற ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வந்து கன்ஃபார்ம்டா அரச அரெஸ்ட் ஆவாரு, அரெஸ்ட் பண்ணுவாங்க அவர் அப்படின்னு. இப்ப தயாசிரி ஜெயசேகர் அவர்கள் வந்து இன்னைக்கு நாடாளுமன்றத்துல பேசும்பொழுது சொன்ன விஷயம்னா, அது எப்படி சுதந்த வந்து கன்ஃபார்மா சொல்லுவார் அரெஸ்ட் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு, இவருக்கு எப்படி முன்னாடியே தெரியும் அரெஸ்ட் ஆவாருன்னு சொல்லிட்டு அப்படின்னு தயாசிரி பேசியிருக்காரு. கொஞ்சம் பார்த்துட்டு வாங்களேன்.
කැමතියි දැන් අද මේ දිනවල අපේ සුදා සුදන්ත සහෝදරයෙක් විනාඩියක් මට දෙන්න.
මන්ත්‍රීතුමා ඔබතුමාගේ කාලය අවසන්.
සුදා සුදන්ත මහත්මයා මම දැක්කා YouTube එකේ කියලා දැන් හෙට රනිල් වික්‍රමසිංහ මහත්තයාව ගේනවා C I D එකට එන්න කියලා තියෙනවා. දැන් සුදා මහත්තයා කියනවා අනිවාර්යයෙන් රනිල් වික්‍රමසිංහව අත්අඩංගුවට ගන්නවා නැත්තම් මම මේ channel එක කරන එක නවත්තනවා. දැන් මාර කතාවක් ඒක. ඒ කියන්නේ මේ රටේ මහේස්ත්‍රාත්වරුන්ට වැඩ කරන්න ඒ කරන බලපෑමක් මේ තියෙන්නේ. ඇත්තටම නීතියට කරන බලපෑමක්. අනුර දිසානායක අපේ ජනාධිපතිතුමා කිව්වේ නීතියේ විධානයේ ආධිපත්‍ය රකින්නවා. දැන් රැකපු හැටි තමයි මේ පේන්නේ. YouTube කාරයෙකුට පුළුවන් මේ රටේ හිටපු ජනාධිපති හරි කවුරු හරි කවුරු හරි කෙනෙක්ව C I D එකට කියනවා කිව්වම මෙයාව හෙට අත්අඩංගුවට ගත්තේ නැත්නම් මම YouTube channel එක නවත්තනවා. එහෙම කියලා කියන්නේ කොයිතරම් බලයක් තියෙන්න ඕනද?
මන්ත්‍රීතුමා අවසන් කරන්න කාලය අවසන්යි.
ඒ නිසා මං කියන්න කැමති දැන් අද එදත් කතා කරා මේ මහේස්ත්‍රාත්වරු මාරු කිරීම ගැන විශාල අර්බුදයක්. මොකද හේතුව රවි සෙනරත්න මහත්මයාගේ චෝදනා පත්‍ර තිබිච්ච සංශෝධනය කරන්න කැමති නැති වුණාම ඊළඟට අත්අඩංගුවට ගන්න ඇමතිවරුන් නැත්තම් උන්ගේ ප්‍රශ්න කරන්න කියලා කිව්වම ඒ මහේස්ත්‍රාත්වලා මාරු කරනවා. මොකද්ද මේ? ඒ නිසා මං කියන්න කැමති කරුණාකරලා මේ රටේ නීති ආධිපත්‍ය හදන්න වැඩපිළිවෙල කතා
இப்படி நம்ம நாட்டுல வந்து இன்னைக்கு நாடாளுமன்ற அமர்வுகள்லையும் ஒரு பெரிய பரபரப்பு வந்து நடந்துருந்துச்சு. அதோட வந்து முஜிபுர் ரஹ்மான் அவர்களும் பேசும்போது சொல்லியிருந்தாங்க, பா இந்த உலகத்திலேயே வரி அதிகமாக வாகனத்துக்கு அதிகமாக வரி விற்கிற வரி விதிக்கிற நாட்டுல வந்து ஸ்ரீலங்கா ரெண்டாவது இடத்துல இருக்குப்பா. பன்னெண்டு லட்சத்துக்கு விட்ஸ் கார் தாரேன் அப்படின்னு சொன்ன அந்த அமைச்சர் எங்க காணும்? அன்னைக்கு வந்து வெகனார் முப்பத்தஞ்சு லட்சத்துக்கு இருந்துச்சு ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு, இப்ப எண்பத்தஞ்சு லட்சத்துக்கு இருக்கு. அல்டோ அன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபதுல எத்தனை லட்சத்துக்கு இருந்துச்சு, இன்னைக்கு இத்தனை லட்சத்துக்கு இருக்கு. ஒரு நினைச்சு கூட பார்க்க முடியுமா? ஃபுட் சைக்கிள் கூட வாங்க முடியுமா? அந்த அளவுக்கு எதுக்கு நீங்க வந்து வரியை வந்து கூட்டி வச்சிருக்கீங்க? நீங்க வந்ததுக்கு அப்புறம் வரியை குறைப்பீங்கன்னு சொன்னீங்க, ஆனா நீங்க வந்ததுக்கு அப்புறம் தான் மக்கள் வாகனத்தை வாங்குறதா இல்லையான்னு யோசிச்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பத்தி முஜிபுர் ரஹ்மான் அவர்கள் வந்து டெக்ஸ் பத்தி இன்னைக்கு வந்து பாராளுமன்றத்துல பேசியிருந்தாரு. ரொம்ப நல்லா இருந்தது, கேட்கறதுக்கும் நல்லா இருந்தது. ஷார்ட் வீடியோல போட்டிருக்கேன். இதே தான் டி வி சாணக் அவர்களும் பொதுஜன பெரமுன கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அவரும் பேசியிருந்தாரு. எங்கப்பா ஆளை காணும், பன்னெண்டு லட்சத்துக்கு வாகனம் தரணுங்களை காணும், எங்க இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தது. இது ஒரு சைடு வந்து போயிட்டு இருக்கு. அண்ட் இதே விட ஹைலைட்டே வந்து இன்னைக்கு விஜய் அவர்கள் பேசினதா பாட்டெல்லாம் வேற படிச்சிருந்தாரு. எம்ஜிஆர் அவர்கள் படிச்ச பா பாட்டெல்லாம் வேற படிச்சு அமர்களை படுத்திருந்தாரு. அதுதான் அதை பத்தி தான் இன்னைக்கு பேசலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோ வந்து போட்டிருந்தேன். இதுக்கு இடையில அந்த ராஜித சேனாரத்ன அவர்களை தேடிட்டு இருந்தாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அவர் வந்து நீதிமன்றத்துல ஆஜராகவே இல்லைங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னா, மாலபேயில இருக்கக்கூடிய அவருடைய வீட்டுக்கு போயிட்டு நீதிமன்றத்தால நோட்டீஸ் ஒட்டிட்டாங்க. நீங்க என்ன பண்ணணும்னா தயவு செஞ்சு நீதிமன்றத்துல வந்து ஆஜராகுங்க ராஜித சேனாரத்ன அவர்களே, உங்களுக்கு பிடியாணை பிடிக்கப்பட்டிருக்கு, உங்களை வர சொன்னோம் நீங்க வரல, நீங்க எங்க மறைஞ்சிருக்கீங்கன்னு தெரியாது, தயவு செஞ்சு வந்து ஆஜராங்கன்னு சொல்லிட்டு நோட்டீஸ் ஒட்டிட்டு போற அளவுக்கு ராஜித சேனாரத்னினுடைய நிலைமை போயிருச்சு. இன்னும் யார் யாரை கூப்பிட்டு வச்சு சொத்துக்கள் பத்தி விசாரிக்க போறாங்கன்னு தெரியல. ஆனா சாமர சம்பத் தசநாயக்கர் இருக்கார் இல்லையா, செம்ம கோவமான ஆளுன்னு நினைக்கிறேன். பயங்கர கோவம்னு அதை அவர் காட்டிக்கொள்ளல, ஒரு பேக் ஒன்று தூக்கிட்டு வந்தது கொஞ்சம் நல்லா இருந்தது. அண்ட் இவ்வளவுதாங்க. என்ன நினைக்கிறீங்க நீங்க? என்ன நினைக்கிறீங்க? கீழே கமெண்ட் பண்ணுங்களேன். Good night.